இப்போ தான் அந்தகன் படம் பார்த்தேன். Directed by my great friend Thiagarajan, hero my little boy Prasanth. இந்த படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். Remake of a very successful film பண்ணால எடுத்த உடனே அந்த கம்பேரிசன் இதெல்லாம் வரும். But to be very frank, throughout the picture எனக்கு எங்கேயுமே அந்த கம்பேரிசன் தோணவே இல்லை. பை it self இது நல்ல படம். எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. Well made picture. Congrats Thiyagu, congrats Prasanth and all the team.
Andhagan படம் இப்போ தான் பார்த்துட்டு வரேன். It is very unusual subject and very unusual characters. எனக்கு இந்த படம் ஹிந்தியில் ரிலீஸ் ஆனப்பவே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு. So I was very very interested, இது தமிழில் எப்படி பண்ண போகிறாங்க, ஏதாவது மாற்ற போகிறாங்களா அப்படின்ட்டு. But and there's always comparison. எப்பவுமே வந்து ஒரு படத்தை வந்து இன்னொரு லாங்குவேஜில் பண்ணும்போது நிறைய கம்பேரிசன்ஸ் இருக்கும். But Thiagarajan sir and Prashanth and Simran, எல்லா கேரக்டர்ஸுமே எல்லாருமே எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. சமுத்திரகனி சார் ஆகட்டும், கே எஸ் ரவிக்குமார் சார் ஆகட்டும், and Vanitha, you know every character, each and every character வந்து அவங்களுடைய முத்திரையை பதிச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். It's a very well done movie and everybody has done an amazing job and all the very best. Thank you.
All the best Prashanth. After long time நான் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த படம் பார்க்குறேன். வந்து செம்பருத்தி எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க முதல்ல. அதுக்கு முதல்ல வந்து கங்க்ராட்ஸ். வந்து அந்த ஸ்கின் டோன்ல இருந்து ஆக்ஷன், அந்த பர்ஃபார்மன்ஸ் ப்ளஸ் உண்மையாக வந்து சொல்லணும்னா ஒரு ரொம்ப நல்ல படம் பார்த்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு அழகான ஒரு படம் பார்த்துட்டு செகண்ட் ஹாஃபில் வந்து இவ்வளோ ட்விஸ்ட்டு, மோர் தென் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஈக்குவலைஸ் பண்ணி பெரிய அஹ், அதாவது ஹீரோ மாதிரி இல்லாமல் ஹீரோவாக நடிச்சிருக்க இந்த படத்துல. நீ எல்லாத்தையும் தானே பண்ணுங்கிற இது இல்லாமல் எல்லாருக்கும் ஈக்குவலாக வந்து பெரிய கேரக்டர்ஸ் பண்ணி அதில் வந்து நீ வந்து ஒரு ஆறு ஏழு கேரக்டருக்குள்ளே வந்து ஒரு கேரக்டராக உள்ள ஒரு நுழைஞ்சிட்டு மொத்த படத்தையும் உன்னோட ஷோல்டர்லேயே நீ சுமந்துக்கிட்டு இருந்திருக்க. நிச்சயமாக இந்த படம் வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, தியாகராஜன் சாரோட டைரக்ஷன் வந்து இவ்வளோ, நான் வந்து ஹிந்தி வெர்ஷனும் பார்த்தேன். ஹிந்தி வெர்ஷன் பார்த்த எனக்கே கூட வந்து இந்த படம் பார்க்கும்போது எவ்ரி ஃப்ரேம் வந்து நியூவாக தெரிஞ்சது. எவ்ரி சீக்வன்ஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. Really really great film.
நடித்த எல்லாருமே, அதை வந்து சிம்ரன்லேருந்து கடைசி கிளைமாக்ஸ் இந்த காரில் வரும்போதெல்லாம் வந்து ஒரு பயம் ஏற்படுற மாதிரி இருக்கும் க்ளோஸ்அப்ஸில் ஆக்ட் பண்ணுறது. அது மாதிரி வந்து ஊர்வசியோட பெர்ஃபார்ம் வந்து காமெடி வரா மாதிரி வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரை காமெடியாக பண்ண முடியுங்கிறது வந்து இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நியூவாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அது மாதிரி யோகி பாபுல இருந்து எல்லாருமே, யாருமே இந்த படத்தில் அந்த சின்ன பையன்லேருந்து இந்த பூனையிலேருந்து எல்லா கேரக்டருமே வந்து இந்த படத்துக்கு ஒரு லைஃபாக இருக்குது. Really a good film. All the best, all the best.
எல்லாருக்கும் வணக்கம். இப்பதான் அந்தகன் பார்த்துட்டு வெளியே இறங்கியிருக்கோம். சூப்பர்பாக பண்ணியிருக்காரு தியாகு சார். வந்து அதோட எடிட்டிங்கில் இருந்து மியூசிக்கில் இருந்து எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, படத்துடைய ஸ்பீடு தான் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல். ஆக்சுவலி சொல்லப்போனால் இதோட ஒரிஜினல் ஹிந்தி வேர்ஷன் அப்படிங்கிறத விட இந்த படம் பிரமாதமாக இருக்கு. என்னுடைய character, Yogi Babu character, Ravikumar sir character, அதெல்லாம் இதில் ரொம்ப பிரமாதமாகவே பண்ணியிருந்தார். இந்த படம் பல லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க. பட் இவ்வளோ ஒரு ம சொல்லக்கூடாது, தியாகு சாரும் பிரசாந்தும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ரொம்ப அதனால நான் ரொம்ப ஓவராக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் ஒரிஜின் இந்த வேர்ஷன் தான் ஒரிஜினலை விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, மேலே இருக்கு. அண்ட் பிரபுதேவாவோட அந்த எண்டு சாங் சூப்பர்பா. பிரசாந்த் என்னுடைய ரொம்ப நெருங்கின சகோதரன், என்னுடைய நண்பன் பிரச்சு டான்ஸ் வந்து அவர் அவர் டான்ஸு, ஆக்ஷன், அழகு எல்லாமே எல்லாம் இருக்கிற ஆல்ரவுண்டர் அவர். அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எண்டில் அந்த டான்ஸ் வந்தோடனே எனக்கு திருப்தி ஆகி போச்சு. அதே மாதிரி ரவி யாதவ் சாரோட கேமரா சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா மினிமம் லைட்டில் ஷூட் பண்ணியிருக்காரு. நிறைய அந்த கடத்திட்டு போய் வைக்கிற லொக்கேஷன்ஸ் எல்லாம் பிரமாதமாக பண்ணிட்டார். அண்டு இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் தான் ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கம்பேக் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக இது அமைஞ்சிச்சு. அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்டான படம். எல்லாம் வந்த பாசிட்டிவ் படங்கள், ஒரு என்ன சாக்லேட் ஹீரோஸ் அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி தான் நம்ம அதிகமாக வந்து அவரை அவருடைய சாங்கு, அவருடைய ரொமான்டிக் கேரக்டர்ஸ் அதெல்லாம் தான் நிறைய பார்த்துருக்கோம். பட் இதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறையவே பண்ணியிருக்காரு. டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ், ஒரு நல்ல ஆக்டர் பிரசாந்த் அப்படிங்கிறது தெரியணும்னா கண்டிப்பாக நீ இந்த படம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அது அந்த அந்த பியானோல இருந்து எல்லாமே பிரமாதமாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட் பிரசாந்துடைய ஒரு நிறைவான படத்தை பார்த்த ஒரு மனசு ஒரு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க.